வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். ஆந்திராவில் வந்து நாயுடு வந்து அந்த போஸ்ட்டை கேட்குறாரு, இந்த போஸ்ட்டை கேட்குறாருங்கும்போது இப்போது வந்த எக்ஸ்க்ளூசிவான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு என்னென்னா, 3 பேருக்கு கிடைக்கிறார், கண்டிப்பாக வேணுங்கிறார். அதாவது ஒருவர் விசுவாசம், 2 பேர் அதுக்கப்புறம் இன்னொருத்தர் பணம், இன்னொருத்தர் வந்து அந்த ஏரியாவே தான் கைக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய மனைவி எம்எல்ஏ, கணவர் வந்து எம்பி. இவர்களுக்கு இப்போ வந்து நம்ம சந்திரபாபு நாயுடு அமைச்சரவையில் இடம் கேட்குறாரு. அநேகமாக கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா அவர் அதை இந்த இலாக்கா கேட்குறாரு, இந்த இலாக்கா கேட்குறாருன்னு பொத்தாம் பொதுவாக சொல்கிறதோட ஓரளவுக்கு நம்பகத்தகுந்த வட்டாரங்களுக்கு நமக்கு கிடைத்த தகவலை நம்ம உடனே சொல்லுங்கிறனால சொல்கிறோம். அதில் கிச்சாராம் ராம்மோகன் நாயுடு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். இவர் வந்து ஸ்ரீகாகுளம். ஏன்னா இந்த கிச்சாராம் ராம்மோகன் நாயுடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் அவங்க அப்பா மினிஸ்டரு, இவரும் மினிஸ்டரு, ஒரு 45 வயசு இருக்கும். டிடிபி, அதாவது தெலுங்கு தேசத்திற்கக்கூடிய ரொம்ப ரொம்ப லாயல், அதாவது என்னென்னா அவர்களுக்கு ரொம்ப விசுவாசமான ஃபேமிலி, விசுவாசத்துக்கு ஒரு அமைச்சர் பதவி. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அவங்க அப்பா காலத்துலேருந்தே இருக்கிறதுனால அவருக்கு கட்சியிலையும் செல்வாக்கு, கட்சியில் இருக்கக்கூடிய அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்டையும் தொடர்பு இருக்கக்கூடியவர். அவருக்கு ஒரு பெரிய விசுவாசத்துக்கு கிடைத்த ஒரு மரியாதை. அடுத்து குண்டூரில் பார்த்தீங்கன்னா வேமிரெட்டி பிரபாகர் ரெட்டி, நெல்லூரில் பார்த்தீங்கன்னா வேமிரெட்டி, அவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாலேயே ஃபைனான்ஸ்லேருந்து எல்லா வேலையும் பண்ணுறவங்க. தொடர்ச்சியாக கடைசி நேரத்தில் மிகப்பெரிய உதவியை நாயுடுக்கு பண்ணாங்க பண விஷயத்தில். அதனால் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஆந்திராவில் பணக்கார வேட்பாளர்கள் இருக்காங்கல்ல, அதில் இவங்களும் ஒருத்தர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டாக்டர் பொம்மாசானி சந்திரசேகர், இவர் வந்து குண்டூரில் இன்னைக்கு வந்து ஜெகனுடைய கோட்டையை தகர்த்ததில் இவங்களுக்கு தான் பெரிய போக முடியும். இன்னொன்று, இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் நாயுடு அவர்களை குறைச்சி மதிப்பிட முடியாது. இப்போ வேமிரெட்டி பிரபாகர் ரெட்டியும் டாக்டர் பொம்மாசானி சந்திரசேகர் யார்? அவங்க ஹஸ்பண்டு நெல்லூரில் நம்ம சொன்னோம்ல வேமிரெட்டி பிரபாகர் ரெட்டி, அவரை தாண்டி இந்த அம்மா டாக்டர் பொம்மாசானி சந்திரசேகர் அவங்க மனைவி வந்து அங்கே எம்எல்ஏவாக இருக்காங்க. அப்போ இந்த 3 பேரை போடுவதன் வழியாக நாயுடு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, அங்கே போனீங்கன்னா மோடி விலைக்கு வாங்கிடுவாங்க, இவங்ககிட்டே பணம் இருக்குது, எந்த கணக்கை எங்கே எழுதுறதுன்னு தெரியல, அந்த மாதிரி ஆட்களை போடுறது அப்படின்னா நீங்கள் பணம் கொடுத்தாலும் வாங்க முடியாது. இன்னும் குறிப்பாக விசுவாசம் ப்ளஸ் பணம், இதை வந்து ஆந்திர மக்களுக்கு நல்லா தெரியும் நம்ம நாயுடு அவர்களை பற்றி. நாயுடு அவர்கள் எந்த நேரத்தில் என்ன முடிவு எடுப்பாருங்கிறது அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கே தெரியாது. இன்னொரு தகவல், என்னைக்கு அவர் 12ஆம் தேதி பதவியேற்கிறாரோ அன்னைக்கு பதவியேற்பு விழாக்கு மோடி வரத்துக்கான காரணமே நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, பதவியேற்பு விழாக்கு மோடி முன்னால் நடத்தணும்னு விருப்பப்படுறாருன்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. மோடி என்ன கடவுளாலாம் நாயுடுக்கு தெரியாதா? நாயுடுக்கெல்லாம் தெரியும்.
மோடி யாருன்னு மோடிக்கு வேணால் நாயுடு தெரியாமல் இருக்கலாம், நாயுடுக்கு மோடியை தெரியும். எது கூப்பிட்றாருன்னா அப்போவே என்னைக்கு பதவி ஏற்கிறாரோ அன்னைக்கே சந்திரபாபு நாயுடுவின் வேண்டுகோளுக்கிணங்க இவ்வளவு விஷயங்களை ஆந்திராவுக்கு அளிக்கிறேங்கிற உறுதிமொழியை கொடுக்க சொல்கிறார். இதுதான் இப்போ வந்து மோடிக்கு சிக்கல். இவர் இந்த மாதிரி கொடுக்க சொன்னால் நிதி சும்மா விடுவாரா அவர்? இன்னொரு பக்கம் இந்தி இந்தி இந்தின்னு தொடர்ந்து எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்டு இருந்த மோடி, அமித்ஷா, பிஜேபி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிதிஷும் இதில் அவரும் கூட்டு தான். ஆனால் இனிமேல் சொல்ல முடியாது. ஏன்னா நாயுடு அவர்கள் வந்து தெலுங்குல, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தெலுங்கு இந்தி, அதாவது தெலுங்கு தெலுங்கானா ஆந்திரா, இந்த ரெண்டில் என்ன வித்தியாசம்னா தெலுங்கானாவில் உருது பேசுவாங்க, இஸ்லாமியர்கள் அதிகம் இருப்பாங்க. அங்கேருந்து போய் நீங்கள் வந்து இந்தியை ஒத்துக்குவாங்க மக்கள். ஆனால் ஆந்திராங்கிறது ரொம்ப ரொம்ப, அதாவது என்னென்னா தெலுங்கை ரொம்ப உயிர் மூச்சாக நினைக்கக்கூடிய மக்கள். இந்த தடவை ஜெகன் சொன்ன விஷயத்துலேயே நிறைய பேர் தேவையில்லாமல் ஜெகன் பண்ணுறதுன்னு சொன்னது, ஆங்கில பள்ளியெல்லாம் திறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவில் தெலுங்குக்கு முக்கியத்துவத்தை குறைச்சிட்டார் அப்படிங்கிற ஒரு பேர் இருந்துச்சு. அதுவும் ஒரு விஷயமா சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாயுடு அவர்களுடைய கடந்த பேட்டி எல்லாத்துலேயும் தெலுங்கு அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்போ இனிமேல் ஹிந்தி ஹிந்தின்னு நம்ம ஐயா மோடி சொல்ல முடியாது. இந்திய தேசிய இந்திய எல்லாம் படிங்க, இந்திய மொழியாக்குற அதெல்லாம் வேலைக்காகாது. அப்போ இதுவே மோடிக்கு ஒரு பெரிய செக்கு. ஏன்னா நம்ம பத்தாம் பொதுவாக அப்படி இப்படின்னு பேசுகிறத விட இப்போ நம்ம சொல்லிட்டோம் அந்த 3 பேருக்கு கண்டிப்பாக இருக்குது. இன்னொரு ட்விஸ்ட்டு சொல்கிறாங்க, அதாவது பிஜேபியில் இருக்கக்கூடிய 2 பேருக்கு மினிஸ்டரில் சேர்த்துக்கிறோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அநேகமாக ஆந்திரா இதில் நம்ம சட்டசபையில் வந்து 2 பேர் மினிஸ்டராக இருப்பாங்க. யார் கண்ட்ரோலில் இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நாயுடு ஒருத்தர் சிந்திக்கிறதோட வேறு மாதிரி சிந்திப்பார். இப்போ அந்த மாதிரி ஒரு சிந்தனை போயிட்டுருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன பரவாயில்லப்பா, நாயுடு போனார், பதவியை அன்னைக்கே இவ்வளோத்தையும் வாங்கிட்டு வந்துட்டார்ல, அந்த பேச்சு அது வந்து நாயுடுக்கு ஒரு பெரிய பூஸ்டாக இருக்கும் நம்ம அவங்க நினைக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக நாயுடு இவர் நம்ம ஜனசேனா அவர்களுக்குள்ளேயே பிளவு வரும் அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அரசியல் நோக்கர்கள். ஏன்னா கடந்த காலத்தில் நம்ம ஜனசேனா அவர் டியூன் மாறுவார், அவர்கிட்ட 2 தான் இருக்காங்க. ஆனால் 2 பேருமே அவர் வந்து பிஜேபிகிட்ட விலை போனாலும் போயிடுவார். நாயுடு அப்படி இல்லை, அங்கேருந்தால் தான் ஆளை கொண்டு வருவார், இவர் விலை போக மாட்டார். அதனால் ஜனசேனாவை வந்து ஒரு எதிர்கட்சியாக வச்சு அப்படியே கூட வச்சுக்கணுங்கிறது நாயுடுவோட எண்ணம். ஏன்னா ஜனசேனாவை நீங்கள் வளர்த்து விடுறதன் மூலமாக இவருக்கு நம்ம ஜெகனுக்கு ஒரு செக் வைக்கலாம். ஏன்னா எதிர்கட்சியாக இருக்கவர் யார்? ஜனசேனா. அவர் ரொம்ப பெருசாக எதுக்க முடியாது கவர்மெண்ட்டை. இன்னொன்று, ஜெகன் ரொம்ப ஓஞ்சு போயிட்டார், கேஸ் கீஸ்லாம் நிறையா போட்டுருவாங்க, ஒரு 2 வருஷத்துக்கு பிரச்சனையே இருக்காது. அதுக்கப்புறம் தான் அவர் டெவலப் ஆவார். டெவலப் ஆவார்னு ஆவார். ஜெகன் ஒன்றும் சாதாரண ஆள், அவரும் டெவலப். கட்சியெல்லாம் ஒரு எலெக்ஷனில் கட்சியெல்லாம் அழிஞ்சிடாது, அது நாயுடுக்கும் தெரியும். அதனால் அவர் இனிமேல் என்ன ஆட்டம் ஆட போகிறாருங்கிறத எல்லாரும் உற்று நோக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம்.
இன்னொரு பக்கம் நாயுடு கேட்குற துறையெல்லாம் கேட்டால், இப்போ பிஏ வந்து டெல்லியில் மேல் மட்டத்துலலாம் நாயுடு கேட்குற துறையை எல்லாத்தையும் கொடுத்துட்டிங்கன்னா இது நாயுடு கவர்மெண்ட்டா மோடி கவர்மெண்ட்டா? மோடி சூப்பரான ஆள், அவர் தான் பிரதமர்னு நாயுடு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டே அவருக்கான அந்த அஸ்திரத்தை, அதாவது அஸ்திரத்தினா அந்த எப்படி சொல்கிறது, அந்த காம்பவுண்டை வந்து பலப்படுத்திட்டு இருக்காரு. இன்னும் ஒரு பக்கம் மேலே போய் நாயுடு கிட்ட நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க, பிஜேபியில் இருக்கவங்க, எம்பிக்கள், மத்திய அமைச்சர்களாக இருந்தவங்க. ஏன்னா நாயுடு சப்போர்ட் இல்லாமல் இன்னைக்கு கவர்மெண்ட் இயங்காதுங்கும் போது நாயுடுகிட்ட பேசி வச்சுக்குவோம் அப்படின்னு அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கான். இப்படி பல விஷயங்கள் நடக்கும்போது நாயுடு அவர்கள், நம்ம ஏற்கனவே சொன்னோம், முதல்ல நம்ம தான் சொன்னோம். நீங்கள் வந்து என்னைக்கு அந்த ரிசல்ட் வெளியாச்சோ அன்றைக்கி முதல்ல நம்ம தான் ஃபஸ்ட்டு பதிவு போட்டோம். இந்த எழுதி வச்சுக்கோங்க, நாயுடு தான் வந்து சூப்பர் ஸ்டார், நம்ம தான் சொன்னோம், அதுதான் நடந்திருக்கு. பழைய பதிவு பாருங்கள். ஒன்று. இன்னொன்று சொன்னோம், இப்போ இந்தியா டுடே ஒரு இன்னைக்கு நேற்று சாயங்காலம் ஒரு டிபேட் என்ன, ஆமாங்க நாங்கள்லாம் வந்து கொஞ்சம் தப்பு பண்ணிட்டோம், ஏன்னா இன்னைக்கு மோடி அப்படிங்கிற ஒருவரை நம்பி களத்தில் இறங்குனது தப்பு. இந்தியா ஷைனிங் தோத்தது வாஜ்பாய், தொடரட்டும் இந்த பொற்காலம், கலைஞர் தோத்தாரு. அதனால் இன்னைக்கு வந்து ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி, அதாவது ஒரு தலைவரை முன்னிறுத்தி தேர்தலை சந்தித்தது இந்த தடவை பிஜேபிக்கு பெரிய எதிர்ப்பு. ராமர் கோயில் பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஏன்னா ராமர் கோயிலுக்கு போகிறதெல்லாம் அம்பானி, அதானி, பணக்கார குடும்பங்கள், தலித்துகள் உள்ளே போக முடியாதுங்கிறதுனால ஒவ்வொரு ஏரியாலும் 20% இருக்கக்கூடிய தலித் மக்கள் மாற்றிட்டாங்க. இல்லை எங்கே பிரச்சனையாச்சு அப்படின்னா, ஒரு 33 தொகுதியில் வந்து பிஜேபி ஒரு கணிசமான வாக்கு வித்தியாசத்தில் தோற்றுருக்குது. அதே நேரம் ஒரு 26 தொகுதிகளில் காங்கிரஸும் தோற்றுருக்குது. அதனால் இதை வந்து இப்போ நிறைய பேர் இல்லை இல்லை பிஜேபி வரதுன்னு நினச்சாங்கிறது உண்மை இல்லை, ரெண்டு ஈக்குவல் தான். ஒன்று என்ன ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்குன்னா, ஒடிசாவில் ரொம்ப நாளாக எதிர்கட்சியாக இருந்த பிஜேபி VK Pandian ஏதோ ஒன்று சொல்லி அங்கே வந்து ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணிட்டாங்க. அது வந்து பிஜேபிக்கு ஒரு கை கொடுத்துருக்கு. அதே மாதிரி டெல்லி 7க்கு 7 அடிப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஹரியானா வந்து நினச்சோம், ஆனால் டெல்லி யாருமே எதிர்பார்க்கல. எல்லாத்த விட மோசம் ஆம் ஆத்மி தான், வெறும் 3. இப்போ தனிச்சு நிற்கிறேங்கிறாங்க. உண்மையிலே நம்ம பொறுத்த வரைக்கும் யோசனைலாம் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு அது குறிப்பாக ராகுலுக்கு வந்து கெஜ்ரிவால் கம்மியாகிறது நல்லது. இந்தியாவில் காங்கிரஸை நாம் ஏன் உயர்த்தி பிடிக்கிறோம்? உயர்த்தி பிடிக்கிறதுனா அவங்க நல்லா ஓரளவுக்கு நல்லவங்கப்பான்னு ஏன் சொல்கிறோம்னா, அதாவது 370 சட்டப்பிரிவை வந்து காஷ்மீரில் கொண்டு வரும்போது அதெல்லாம் பரவாயில்லைங்கன்னு ஆதரிச்சவர் தான் கெஜ்ரிவால். அதற்கான தண்டனை தான் அனுபவிச்சிருக்காரு. பிஜேபி வந்து ஏகப்பட்ட மோசமான திட்டங்களெல்லாம் கொண்டு வரும்போது ஆதரிச்சவர் தான் ஒரிசா. அதான் அதற்கான விளைவு. ஜெகன்மோகன் ஆதரிச்சார், அதற்கு தான் அந்த விளைவு. யார் யார் பிஜேபி ஆதரிச்சிங்கன்னா எல்லாத்தையும் நடுவில் கொண்டு வந்துட்டீங்க, அதுதான் அதிமுக உட்பட. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆந்திராவில் இன்னைக்கு ஜெகன் வந்து ஒரு பெரிய ஆட்டத்தை இந்த 3 பேரையும் போட்டதே இப்போ எல்லாரையும் வியப்படைகிறாங்க. இன்னொன்று, பரவாயில்லப்பா கட்சிக்கு விசுவாசமான ஒருத்தரை கொண்டு வந்துட்டார் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது. அதனால் எல்லாத்தையும் கவர் பண்ணி இந்த 3 பேரை கொண்டு வந்திருக்காரு. இன்னொரு 4 பேர் லிஸ்ட்டில் இருக்காங்க. அவங்க நம்ம சொன்னது என்னென்னா 2 கேபினெட்டு 3 இணையமைச்சர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.